கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே ஒரு மனிதர் நம்ம இடத்தில் இருக்கிறார் அவர் பகலிலே தொழுகிறார் ஆனால் இரவிலே திருடுகிறார் அல்லாஹுடைய தூதரே அசோல்லாஹ் அல்லாஹ் அலகிவசல்ல சொன்னார்கள் அவர் தொழுகையில் நிலையாக இருந்தால் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் என்றார்கள் அசோல்லாஹ்ல்லாஹ் அணிகி வசல்ல முடித்து இன்னொரு மனிதரைப் பற்றி கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் ஐந்து நேர தொழுகையை தொழுகிறார் ஆனால் மானக்கேடான காரியங்களின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறார் மானக்கேட்டை பார்த்தாலே அதில் ஏறிவிடுகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹிசன் இன்ன சொலாத்தன் அந்த ஒரு நாளில் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் அதில் நிலையாக இருந்து அதில் உறுதியாக இருந்து இந்த தொழுகை என்னை அல்லாவின் பக்கம் நெருக்கமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் தொழுகையை தொடர்ந்து தொழுகி தொழுகு வருவாரோ அந்த தொழுகை அவருக்கு பலனளிக்கும் அல்லாவை மறந்து வாழக்கூடிய செயலை கொண்டு அவரை தடுக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அணுகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் பாவங்களை ஒரு மனிதனிடமிருந்து நீக்குவதற்கு பாவங்களின் மூலமாக இறைவன் நம்மை தண்டிப்பதற்கு எம்மை தடுப்பதே தொழுகைதான் சொல்லல்லாஹூ அணுகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய வீடுகளுடைய வாசலில் ஒரு ஆறு ஆறு ஓடுகிறது அந்த ஆற்றில் ஐந்து முறை நீங்கள் குளிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா இடத்திலே விடுவார் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அது போல்தான் தான் உங்களுடைய ஐந்து நேர தொழுகைகளும் இதை நீங்கள் செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை சுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பான் ஒருவர் ஆற்றிலே குளிக்கும் போது எந்த அளவு பேணுதலோடு எந்த அளவு கண்ணியத்தோடு தன் உடம்பை சுத்தமாக்க வேண்டும் என்று குளிப்பாரோ அது போன்று யார் ஒரு தொழுகை நிலைநாட்டும் போது இந்த தொழுகை என்னை பாவங்களில் இருந்து தடுக்க வேண்டும் அல்லாவின் நினைவின் பக்கம் என்னை நெருக்கமாக்க வேண்டும் என்று யார் தொழுகை எடுத்துக் கொள்வாரோ அவர் அவருக்கு அந்த தொழுகை அவர் என்ன எண்ணத்தில் எடுத்துக் கொண்டாரோ விட சிறந்த சிறந்த கூலிகளை அவருடைய வாழ்வில் ஏற்படுத்தும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழிகிவசல்லம் கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வுடையத்தில் உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்பட வேண்டுமா सहाबाக்கள் சொன்னார்கள் ஆம் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹுடைய தூதர் صلى الله عليه சொன்னார்கள் கடினமான நேரத்தில் குளிர் குளிர் இருக்கக்கூடிய நேரங்களில் அல்லது உங்களுக்கு கடினம் இருக்கக்கூடிய நேரங்களில் வது செய்யுங்கள் வக்கசுரதுல் хуதா الى المساجد பள்ளிவாசல்களை நோக்கி அதிகம் அதிகம் எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் வம் திபார والصلاه بعد الصلاه ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பாருங்கள் அது அல்லாஹுடத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் ரப்பிடத்திலே நீங்கள் நெருங்கிவிட்டால் ரப்பை நோக்கி நீங்கள் வந்து விட்டால் அவன் உங்களுடைய காரியங்களை பார்த்துக் கொள்வான் யார் ஒரு தொழுகையை இறைவனிடத்தில் சீராக்கினாரோ இறைவன் அவர்களுடைய செயல்களை இந்த உலகத்திலும் அருமையிலும் சீராக்கி விடுவான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிக வசல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதன் வருகிறார் அல்லாஹுடைய தூதரே நான் ஒரு பெண்ணை தவறுதலாக முத்தமிட்டு விட்டேன் எனக்கு தன்னணையை கொடுங்கள் அதற்குரிய தீர்வை கொடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே வருகிறார் அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை தொழுகையின் நேரம் வருகிறது அவர் தொழுகையில் கலந்து கொள்கிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே தொழுகை முடிந்ததற்கு பிறகு வருகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் தோழரே அல்லாஹ் ஆனுடைய வசனத்தை இறக்கிறான் தொழுகையை குறித்து இன்னல் ஹசனாத் யுத்ஹிப்ன ஸய்யாத் பாவங்களை நன்மைகள் அழித்துவிடும் இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதினார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர் கேட்டார் அல்லாஹ்வுடைய தூதரே இது எனக்கு மட்டும் உரித்தானதா என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இல்லை என் உம்மத்தை சார்ந்த எல்லோருக்கும் இது உரித்தாகும் தொழுகை அந்த பாவத்தை நீக்கும் இறைவனின் இறைவனின் பக்கம் அவனை நெருக்கமாக்கும் இறைவனிடத்திலே அவனை சுத்தப்படுத்தும் கண்ணியத்துக்குரியவர்களே நாம் அமல்களை லேசாக கருதுகிறோம் அதுவும் குறிப்பாக தொழுகை போன்ற செயல்பாடுகளை மிக லேசாக கருதுகிறோம் ஏதோ ஒரு சாதாரண ஒரு வணக்க வழிபாடாக தொழுகை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தொழுகை மிக்க மேலான வணக்க வழிபாடு இறைவனிடத்திலே நெருங்குவதற்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு தன் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சிரமங்களையும் நீக்குவதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் எமக்கு வரையறுத்த அமல்களில் மேலான அமல் தொழுகை அழிகி செல்லம் இடத்தில் இரண்டு மனிதர்களை பற்றி சஹாபாக்கள் பேசுகிறார்கள் அல்லாஹுடைய தூதரே அந்த இருவரில் ஒருவர் நாற்பது நாட்களுக்கு முன்னால் மர்ணித்து விட்டார் முதலாம் அவர் இன்னொருவர் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து மரணமானார் ஒருவர் மரணமானார் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து இன்னொரு ஒரு மரணமானார் ஆனால் சஹாபாக்கள் முதலில் மரணமான அந்த நபரை பற்றி பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார்கள் அழகி வசல்லம் கேட்டார்கள் அலம் முஸ்லிமன் இன்னொருவர் இருந்தாரே அவர் முஸ்லிமாக இல்லையா அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவருடைய சஹாபாக்கள் சொன்னார்கள் ஆம் அல்லாவுடைய தூதரை அவர் முஸ்லீமாகத்தான் இருந்தார் அவர் தொழுகை அதற்கு பிறகு அடைந்தாரா ஆம் அல்லாஹுடைய தூதரை அவர் தொழுகை அடைந்தார் யார் தொழுகை எடுத்துக் கொள்வாரோ அவருடைய வீட்டின் வாசலில் யார் இருந்து அதில் குளித்து அவர் சுத்தமானால் எப்படியோ அது போல்தான் ஐந்து முறை ஐந்து முறை தொழுகைகளை தொழுது அவர் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது பாவங்களில் இருந்து என் அல்லாஹுடைய தூத சொல்லாஹூ அழகிவசல்லம் கூறிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள் உங்களுக்கு தெரியாது இரண்டாம் அவர் அதற்கு பிறகு நாற்பது நாள் வாழ்ந்தாரு அவர் நாற்பது நாள் தொழுகாரு அந்த தொழுகை அவரை அல்லாஹுடத்திலே எந்த அந்தஸ்திற்கு உயர்த்தி இருக்கிறது என்பதை அல்லா அல்லாஹுடத்திலே மிக்க மேலான ஒரு செயலை நாம் சாதாரணமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தொழுகையை பொறுமையை கொண்டும் அல்லாஹ் இடத்திலே உதவி தேடுங்கள் வாழ்வில் சிரமங்கள் ஏற்பட்டால் கஷ்டங்கள் ஏற்பட்டால் தொழுகையை கொண்டு கேளுங்கள் உலக நெருக்கடியானால் தொழுகையை கொண்டு அல்லாஹ் இடத்திலே உதவி தேடுங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வாழ்க்கையில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை உங்களுடைய நேரங்களில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை அல்லது உங்களுடைய மனைவியிடத்திலே பிரச்சனை அல்லது வசனம் உங்களுக்கு புரியவில்லை ஹதீஸ் புரியவில்லை அல்லாவுடைய மார்க்கத்தோடு நெருக்கம் இல்லை என்று எப்போதெல்லாம் நீங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளை சந்திக்கிறீர்களோ தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் நல்லவருக்கு நலவு செய்பவருக்கு தொழுகை தன்னுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக மாறும் ஈமான் கொண்டவருக்கு தொழுகை மிக்க மேலான செயலாக இருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இதை புரியக்கூடிய வாக்கியத்தையும் என்னுடைய கண்களின் குளிர்ச்சியையும் அல்லாஹ் தொழுகையில் ஆக்குவானாக الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين الله رب صلى الله عليه وسلم وقال سناره نالي مرمي الله رب العالمين أديان رتل ويساري كبارة قوية مدل ويسارني الحديثة سابعنا ما هنام قدم سندر أبونا موري ناتقل ألميها مكيمان حديثة أموري وعيوال إيماني كيل يهرق حديثة அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகி வசல்லம் சொன்னார்கள் நாளை வறுமையில் அல்லாஹூர் அபுல் ஆலமின் தன்னுடைய அடியானை அழைத்து விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணையே தொழுகையை குறித்துதான் தொழுகையை குறித்துதான் அவருடைய சகாதத்தை எல்லாம் அங்கீகரித்து விட்டால் அதற்கு பிறகு அவரை அழைத்து விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகைதான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் அது சீராடால் எல்லா செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவான் சூளுடைய வார்த்தை அது இந்த உலகத்திலும் நீங்கள் தொழுகையை சீராக்கினால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை சீராக்குவான் உங்களுடைய நேரங்களை சீராக்குவான் உங்களுடைய குடும்ப குடும்ப உறவை அல்லா சீராக்குவான் உங்கள் வாழ்வின் பொருளாதாரத்தை சீராக்குவான் உங்கள் கஷ்டங்களை சோதனைகளை அல்லா சீராக்குவான் தொழுகையை சீராக்குபவர் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் தொழுகை கொள்ளாதவர் தன்னுடைய வாழ்வின் தேடுதலோடு பாதுகாவலோடு அவர் வாழ்வில் எது இருந்தாலும் நிம்மதியற்ற நிலையில் தான் வாழ்வார் குரான் சொல்கிறது தொழுகை இல்லாதவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் தடுமாறி விடுவார்கள் நலவு ஏற்பட்டால் தான் நிம்மதி அடைவார்கள் ஆனால் அவர்களுக்கு சிரமம் கஷ்டம் சோதனை என்று வந்துவிட்டால் அவர்கள் தடுமாறி விடுவார்கள் அவர்கள் தொழுகையாளிகளாக இல்லை அல்லாஹ் அப்துல் ஆலமின் அவனுடைய புத்தகமல் குரானிலே சொல்கிறார் தொழுகை நம்முடைய வாழ்வை சீராக்கும் நம்முடைய குடும்ப உறவுகளை சீராக்கும் நம்முடைய பொருளாதாரத்தை சீராக்கும் நம்முடைய கஷ்டங்களை சீராக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் எவர் தொழுகையை சீராக்கி கொண்டாரோ அவர் நாளை மறுமையில் சீரான நிலையில் வருவார் சொல்லுவார்கள் யார் தன்னுடைய பாதத்தை இந்த பூமியில் தொழுகையில் நிலைப்படுத்திக் கொள்வாரோ இவர் நாளை மறுமையில் தன்னுடைய பாதத்தை எல்லாருடைய விசாரணைக்கு முன்னால் நிலைப்படுத்திக் கொள்வார் யார் தன்னுடைய பாதத்தை இந்த உலகத்திலே தொழுகையில் நிலைப்படுத்தவில்லையோ நாளை மறுமையில் நஷ்டவாளிகளுடைய கூட்டத்தில் தடுமாறி கொண்டு நாளை மறுமையில் அவர் இருப்பார் என்று இந்த ரஹிமகுல்லா விளக்கம் சொல்லுவார்கள் சொன்னார்கள் வ இன் ஃபஸ் அதத் அது சீர்கட்டி விட்டால் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அழகி வ செல்ல சொன்னார்கள் ஃபக்கத் ஹாபவசர் அவர் நஷ்டம் அடைவார் இழிவடைவார் இதை விட தொழுகையை விளக்குவதற்கென்ன ஹரிசேவை தொழுகையை சீராக்குவர் சீர் சீராக்குபவர் அதனுடைய நேரங்களைப் பேணி அதனுடைய ஜமாத்தை பேணி அதனுடைய முறைகளை பேணி அல்லாஹ் அவர் சீராகுவார் யார் தொழுகையை பாழாக்குவாரோ பஹலசமி ஹல்ஃபுல் அபா உஸ்ஸலா ஒத்தவர் உஷஹவாத் பசோ ஃபையல் கோ நகையா குரோ அதனுடைய தொழுகை குறித்து எச்சரிக்கப்படக்கூடிய وصلنا قليل مُكِيَّ مكية من بعدهم خلف بنا الورق كل يمكى صلى الله عليه وسلم ركبره نبي تورك ركبره ولا من بعدهم خلف الصلاة ابن عباس رضي الله, عنهما. عباس رضي الله عنهما. عباس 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 أخروها தொழுகையை விடுபவர்கள் அல்ல தொழுகை அதனுடைய நேரத்தில் இருந்து அவர் தவறி அவரிடத்தில் இருந்தாலே இச்சையின் பக்கம் தன்னை நெருக்கமாக்கிக் கொள்ளுவார் அதை பின்பற்ற கொள்ளுவார் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகி கொள்ளுவார் சொன்னார்கள் என்பது நரகத்துடைய ஒரு ஓடை

அது மறுமையில் அவருக்கு வெற்றியாக அது வெளிச்சமாக சாட்சியாக நாளை மறுமையில் வரும் வமல்லம் ஹாஃப் இத யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அதனாலே மறுமையில் வெளிச்சமாக வராது சாட்சியாக வராது வெற்றியாக வராது வ ஹஷலயோ மல் நாளை மறுமையில் அவர் ஒன்று கூட்டப்படுவார் மா அ ஃபிர அவுனு வ காரூனு வ உப இபுனுஹலஃப் பிற அவனோடு காரூனோடு உபயுபுனுகலஃப் உட கொடிய

நாளை மறுமையில் அல்லாஹ் இவர்களை ஒன்று கூட்டுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அதன் காரணமாகத்தான் தங்களுடைய வாழ்வினுடைய கடைசி அறிவுரையாக அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய நாவுகளுடைய தண்ணீர் வற்றும் வரை சொன்னார்கள் அஸ்வலா அஸ்வலா ஒமா மலக்க தைமானுக்கும் தொழுகை தொழுகை ரப்பி ஜால்னி முக்கிய மசலா அல்லாஹுடத்தில் துரா செய்யுங்கள் யா அல்லா தொழுகையை தொழுகையில் எங்களை நிலைப்படுத்துவீராக தொழுகையை கொண்டு எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் நிலைப்படுத்துவீராக இந்த நபிமார்கள் செய்த பிரார்த்தனை அல்லாஹூ அப்புல்லாலமின் அவருடைய புத்தகமல் குரானிலே சொல்கிறார் அல்லாஹூர் அப்புல்லாலமின் எம்மை தொழுகையில் சீராக்குவாராக அல்லாஹுவை அஞ்சி தொழக்கூடிய மக்களாக அல்லாஹ் அப்புல்லாலமின் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக தொழுகையை தவறு விடாமல் என்னுடைய மரணம் வரை தொழுகையை பாதுகாத்து அதனுடைய நேரங்களை அதனுடைய முறைகளை அதனுடைய ஒழுக்கங்களை அதனுடைய வழிமுறைகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதசல்லாஹூ அணுகி வசல்ல அவர்களும் காட்டித் தந்த முறையில் என்னுடைய தொழுகையை ஆக்கிக் கொண்டு அதன் மூலமாக என்னுடைய வாழ்வின் நிம்மதி நிம்மதியை அல்லாஹூர் அபுல் ஆலமின் தருவாடாக அகூல் அஸ்துல்லி வலக்கும் ஹக்கீம்